உன்னை பத்தி நினைச்சாலே போ.
வழக்கமாக ஒவ்வொரு திரைப்படத்தினுடைய இசைப்பாடல் வெளியீட்டில் உங்களை சந்திப்பது போலதான் இந்த சந்திப்பும் என்று நான் சொல்லிவிட முடியாத ஒரு அற்புதமான சந்திப்பை இன்றைக்கு நான் மேற்கொண்டிருக்கிறேன். ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறது. இந்த திரைப்படத்தை பற்றி சொல்வதற்கு முன்பாக இந்த திரைப்படம் ஸ்டாலின் ராமலிங்கம் என்கிற என்னுடைய நண்பனின் கதையிலிருந்து தான் இந்த படம் தொடங்குகிறது. அவர் என்னுடைய நண்பர், அதனால் அவரை பற்றி நிறைய சொல்லணும் அப்படிங்கிற ஒரு அவசியம் அவருக்கும் ஏற்படாது, எனக்கும் ஏற்படாது. ஆனால் அதை தாண்டி இந்த கதையை உள்வாங்கிக் கொண்டு தயாரிப்பதற்கு ஒருவர் முன்வர வேண்டும் என்றால் அது நிச்சயமாக எங்களுடைய மரியாதைக்குரிய தயாரிப்பாளர் நேரு நகர் நந்து அவர்களை தவிர வேறு யாரும் இயலாது. ஏன்னா இந்த படத்தை நீங்கள் பார்க்கிற பொழுது இதில் தெரியும், இது இந்த படத்தினுடைய இரண்டாவது பகுதியில் இந்த படத்தின் கதாநாயகன் பேர் வந்து வேலு, வில்லனுடைய பேர் கருணா. நுட்பமான அரசியல் தெரிந்தவர்களுக்கு இந்த படத்தினுடைய கதையை நான் மொத்தமாக சொல்லிவிட்டதாகவே இந்த பெயர்கள் அமைந்திருக்கிறது. ரொம்ப அற்புதமாக இருக்கும். இந்த படத்தில் வந்து சமுத்திரகனியுடைய நடிப்பு வந்து ரொம்ப இது வரைக்கும் அவர் நிறைய படங்கள் நடிச்சிருக்கிறாரு. அவருடைய படங்களுக்கு நான் பாடல்கள் எழுதியிருக்கிறேன். ஆனால் இந்த படத்தில் வந்து ஒரு இந்த ஒரு படத்தோடு பங்களிப்பு செலுத்தியிருந்தாலும் கூட அதை தாண்டி அந்த கதாபாத்திரத்தோடு ஒன்றி போகிற அளவுக்கு ரொம்ப அற்புதமாக நடிச்சிருக்கிறார். ரொம்ப குறிப்பாக சொல்லணும்னாக்க, சந்தர்ப்பம் கிடைக்கிற போது ஒவ்வொருவரும் சர்வாதிகாரி தான் அப்படின்னு ஒரு டயலாக் வரும். அது நிச்சயமாக ஸ்டாலின் ராமலிங்கத்தை தவிர வேற யாராலும் எழுத முடியாதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒரு இடதுசாரி பின்புலத்தோடு இருக்கக்கூடிய ஒரு படைப்பாளனுடைய வழியை, ரணத்தை, போராட்டத்தை இந்த படம் நெடுகிலும் நீங்கள் பார்க்கலாம். யாதும் எங்கள் ஊர் என்று பாட்டன் சொல்ல கேட்டோமே, ஊரை விட்டு போவென்றால் ஒருவரும் போக மாட்டோமே என்று இந்த படத்தில் ஒரு வரி வருகிறது பாடல்ல. இது ஒட்டுமொத்தமாக புலம்பெயர்ந்திருக்கக்கூடிய தமிழர்களுடைய குரலாக தான் இந்த படத்தில் நாங்கள் பதிவு செய்திருக்கிறோம். காடு என்பது எங்களுக்கு ஒரு சாக்கு, நாங்கள் சொல்ல வந்தது நாடுதான். அது மிக சிறப்பாக வந்திருக்கிறது. இந்த படத்தை தயாரித்த மரியாதைக்குரிய நேருநகர் நந்து அவர்களுக்கு நான் இந்த மேடையிலே நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். எங்களுக்கு வாய்ப்பு ஏற்படுத்தி தந்ததை தாண்டி அவர் இந்த படத்திலே அவர் காட்டிய ஈடுபாடு என்பது ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம். அவருக்கு ஒரு அரசியல் பின்புலம் இருக்கிறது, அவர் ஒரு அரசியல்வாதியாகவும் இருக்கிறார். நிறைய பேருக்கு நிறைய பேரால் அவர் பாராட்டப்படுபவர், போற்றப்படுவர் என்றாலும் கூட இந்த கதைக்குள் உள்வாங்கி இந்த கதையை உள்வாங்கி கொண்டு அவர் தயாரிக்க முன் வந்த அந்த அழகு வந்து உண்மையிலே வந்து சொல்ல முடியாது. சின்ன சின்ன விஷயங்கள் கூட அவர் எல்லோரோடும் பகிர்ந்து கொள்வார். குறிப்பாக சொல்லணும்னா இந்த படத்தினுடைய ஒளிப்பதிவாளர் மகேந்திரன் அவர் வந்து சொல்லும் பொழுது முதல் முறை எனக்கு வந்து ஸ்டாலின் வந்து அவர் அறிமுகப்படுத்தும் பொழுது இவர் எவ்வளவு சிறப்பாக இந்த கதையை உள்வாங்கி, ஏன்னா இந்த இந்த படம் வெறும் ஒரு திரைப்படமாக மாத்திரம் அல்லாமல் இதற்கு பின்னால் ஒரு சின்ன அரசியல் இருக்கிறது. இந்த அரசியலெல்லாம் உள்வாங்கி கொண்டுதான் ஒரு காட்சியை படமாக்க முடியும் என்கிற கட்டத்தில் மகேந்திரன் வந்து அதை மிகச்சிறப்பாக செய்திருக்கிறார். அதே மாதிரி கே கே பற்றி சொல்லாமல் இருக்க முடியாது. கே வந்து வழக்கமாக நகரம் சார்ந்த படங்கள் தான் நிறைய பண்ணியிருக்கிறாரு. முதல் முறையாக ஒரு கிராமம் சார்ந்த படத்தில் அவர் எப்படி பணியாற்றுவார் என்கிற தயக்கம் எல்லோருக்கும் இருந்தது. எனக்கு ஆனால் அவர் மீது அதீதமான நம்பிக்கை உண்டு. ஏனென்றால் ஏற்கனவே ஒரு ஐந்து படங்கள் அவரோடு இணைந்து நான் பணியாற்றியிருப்பதனால் நான் சொன்னேன், இல்லை மிக சிறப்பாக செய்வார் அப்படின்னு சொன்னேன். நாங்கள் நினைத்ததை விட நூறு மடங்கு சிறப்பாக செய்திருக்கார். குறிப்பாக அந்த ஊர்வரம் ஊர்வரம்னு நீங்கள் பார்த்த இந்த பாடல் தான் முத முதல்ல அவர் பதிவு செய்தார். அது பதிவு செய்யும் போது இதற்கான கருவிகளை அந்த காடு சார்ந்த அது ஒரு மூத்த குடியினுடைய ஒரு ஆதிக்குடியினுடைய இசை மரபுகள் எல்லாம் அதுக்குள் வரணும் அப்படிங்கிறது வந்து யாருமே நாங்கள் சொல்லலை. அவருக்கு இயல்புலேயே அது எல்லாத்தையுமே அவர் வந்து கட்டமைச்சார். ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. அந்த வரிகளை உள்வாங்கி கொண்டு அவர் அமைத்த விதம் வந்து ரொம்ப மெய்சிலிர்க்க வைக்குது. இன்னும் சொல்லப்போனால் கேவனுடைய அவர் நிறைய அடையாளப்பட்டிருந்தாலும் கூட அவருடைய இசை அடையாளமாக இந்த படம் நிச்சயமாக அமையும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. மேலும் இந்த இரண்டு பாடல்கள் இருக்கு, அதுவும் மிகச் சிறப்பாக பண்ணியிருக்கிறார். இந்த அற்புதமான வாய்ப்பை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்கு ஏற்படுத்தி கொடுத்த என்னுடைய நண்பர் ஸ்டாலின் ராமலிங்கத்திற்கும் இந்த படத்தினுடைய தயாரிப்பாளர் நேரு நகர் நந்து அவர்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
என் பேர் வந்து ஷாம் கார்த்திக். இந்த படத்தோட கோ ப்ரொடியூசர். இது எங்களோட முதல் படம். சக்கரவர்த்தி ஃபிலிம் இன்டர்நேஷனல்ன்ற பேரில் பண்ணியிருக்கோம். நல்ல முறையில் வந்திருக்கு. சிறப்பான வரவேற்பு கொடுங்க. நன்றி.
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது திருப்பி உங்களை சந்திக்கிறது. கவிஞரே எல்லா விஷயத்தையும் பேசிட்டார். ஆக்சுவலி நாங்கள் பேச வேண்டிய விஷயம் எல்லாத்தையும் பேசிட்டார் அவர். இருந்தாலும் நிறையா thank பண்ண வேண்டியிருக்கு நிறையா பேர் இந்த படத்தில். ஸோ முதல்ல என்ன என் மேலே நம்பிக்கை வச்ச டைரக்டர் ஸ்டாலின் ராமலிங்கம்க்கும் ப்ரொடியூசர் நேருநகர் நந்து சாருக்கும் ரொம்ப நன்றி. கவிஞர் சொன்ன மாதிரி எனக்கு வந்து கண்டிப்பாக இது நான் ரெண்டு மூணு பேர்கிட்ட சொல்லிட்டேன் இன்றைக்கே நிறையா. இந்த பாட்டு இந்த விஷுவல்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நான் தான் மியூசிக் பண்ணி பண்ணேன்னு நம்ப மாட்டீங்க. ஸோ என்னோடய தோற்றம் அந்த மாதிரி. பட் எனக்கு வந்து ஃபோக் மியூசிக் அண்டு இந்த மாதிரி விஷயங்களில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் உண்டு. பார்த்தா அந்த மாதிரி இருக்காது. பட் அதை தாண்டி இந்த படத்தை வந்து எனக்கு ரொம்ப பெருசாக ஒரு கேப்டிவேட் பண்ண விஷயம் என்னென்னா, ரொம்ப ஒரு ஒரு பெரிய ஆனஸ்டி இருக்குது. நீங்கள் படத்தை பார்க்க பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும், நிறைய கமர்ஷியல் எலிமெண்ட்ஸ் எல்லாம் இருக்குது. இருந்தாலும் அதை தாண்டி ஒரு ரொம்ப சீரியஸான விஷயத்த சொல்லியிருக்காங்க. எனக்கு ரொம்ப பர்சனலாக ரொம்ப ஒரு பிடிச்ச விஷயம், ஒரு காடு நேச்சருங்கிறது வந்து ஒரு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான விஷயம் நம்மளுக்கு. நம்ம எல்லாம் அங்கேருந்து தான் வந்திருக்கோம். இன்றைக்கி வந்து அதோட நிலைமை ரொம்ப மோசமாக இருக்குது. ஸோ அது அது எப்படி நம்ம என்ன பண்ணலாம், ஐ மீன் ரொம்ப ஒரு ப்ரீச்சியான இது கிடையாது, ரொம்ப அழகாக சொல்லியிருக்காரு டைரக்டர் அதை. ஸோ எல்லாருக்கும் ஈஸியாக அசோசியேட் பண்ணக்கூடிய ஒரு விஷயம் இந்த படத்தில் இருக்குது. அண்ட் எனக்கு நான் நிறையா டைம் சொல்லியிருக்கேன் டேரக்டர்ட்டையும், எனக்கு ரொம்ப ஒரு ஆனஸ்டான ஒரு ஃபில்மோட பார்ட்டாக இருக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு. அண்டு படத்தோட ஃபைனல் காப்பி பார்க்கும்போது அந்த ஃபீலிங் தான் எனக்கு வந்தது. உங்களுக்கும் கண்டிப்பாக வரும்னு நினைக்கிறேன். ஸோ கண்டிப்பாக படத்தை பாருங்கள். உங்கள் சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப முக்கியம். And I am very very sure you like it.
காடு அப்படின்னா காட்டில் நடக்கிற கதை அப்படின்ற மாதிரி தோணும். எனக்கு முதல்ல தோணுச்சு. திரு ஸ்டாலின் அவர்கள் வந்து அந்த என்னுடைய கேரக்டர் சொன்னார், இந்த மாதிரி ஒரு பின்புலத்தில் படம்னு. சரி, ஒரு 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 ஃபாரஸ்ட் ரேஞ்சர் ஆஃபீஸர், ஒரு ஃபாரஸ்ட் ஆஃபீஸராக இந்த ஒரு கேரக்டர் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு, சரி காட்டு பின்புலமாக வச்சு ஏதோ ஒரு கதை பண்ணியிருக்காங்க போட்டிருக்கேன் அப்படின்ற மனசு நான் போனேன். அப்புறம் போனப்போ தான் தெரிஞ்சது காட்டை பற்றிய ஒரு கதையாக இருந்தது. அது காட்டுக்குள்ளே இவ்வளோ விஷயங்கள் இருக்கான்னு இதுவரை தெரியல. நகரத்திலே பிறந்து நகரத்திலே வாழ்ந்து, காடுன்னா ஒரு அடர்த்தியாக இருக்கும், சிங்கம் புலி கரடியெல்லாம் இருக்கும், இவ்வளோ இப்படி இப்படிங்கிற ஒரு ஒரு இதுக்கு மேலே எதுவுமே இல்லை அந்த காட்டை பற்றி அறிவு. ஆனால் ஸ்டாலின் ராமலிங்கம் அவர்கள் சொல்ல சொல்ல ஒரு ஒரு கண் திறந்த மாதிரி இருந்துச்சு. இவ்வளோ இக்னரண்ட்டாக இருந்திருக்கும் நம்ம, காடு வந்து நமக்கு என்ன செய்யுது அப்படிங்கிறது. இவ்வளோ ஒரு நல்ல விஷயத்த இவ்வளோ அழகாக ஒரு ஒரு டைரக்டர் வந்து இவ்வளோ அழகாக ஒரு படம் எடுக்கிறாரு. அது ஒரு நல்ல டெக்னீஷியன் டீம்ஸ் எல்லாமே இருந்தது. ஆனால் இதுக்கெல்லாம் மேலே இதை உள்வாங்கி அவர் நிறைய பேர் சொன்ன மாதிரி திரு நேரு நகர்னா நந்து அவர்கள் இதை ப்ரொடியூஸ் பண்ணிருப்பாங்க. அதுதான் வந்து என்னை பொறுத்த ரொம்ப பெரிய விஷயம். ஒரு சாதாரண ப்ரொடியூசர் அப்படின்னு சொன்னாலே கொஞ்சம் பேசிக்கலாக மினிமம் கேரண்டி வேணும், நமக்கு எதுக்கு இதெல்லாம் அப்படின்றா யோசிக்கிற டைமில் இவ்வளோ அருமையான ஒரு படம். அதனால நான் சொல்கிறதுனால இது ரொம்ப பிரச்சாரம் பண்ணி ஏதோ டாக்குமெண்ட்ரி மாதிரி இருக்கும் அப்படின்னு நினச்சிடாதீங்க. ஒரு நல்ல ஒரு திரைப்படமாக தான் இருக்கும். முதல்ல ஒரு ப்ரொடியூசருக்கு நன்றி. அடுத்து Vidharth. Vidharth நாள்லாம் நடிக்கும்போது பூ ராம சார், முத்துரா முத்துக்குமார் இவங்களாம் நடிக்கும்போது ஒரு நல்ல புரிதல் இருந்தது எங்களோட. விதார்த்தெல்லாம் இப்படி பண்ணலாம், நிறைய இம்ப்ரோவைஸ் பண்ணி பண்ணது வந்து அதுக்கு ராமலிங்கம் அவர்கள் கொடுத்த சுதந்திரம் ரொம்ப நல்லா இருந்தது. எனக்கு ஒரு நான் கொஞ்சம் தான் வருவேன், பட் ஒரு இம்பார்ட்டண்ட்டான ரோல், ஒரு நிறைய விஷயங்கள் இதனால் தெரிஞ்சுக்கிட்டேன். இது ஒரு ஐ ஓப்பனர் ஃபிலிம் அப்படின்னு சொல்லலாம். அதை கண்டிப்பாக அது ஒரு மஸ்ட் வாட்ச் மூவியாக இருக்கும். அது மகேந்திரன் பற்றி சொல்லணும்னா வெரி கூல். ரெண்டு பேருமே, ஸ்டாலினும் சரி மகேந்திரனும் சரி, ரொம்ப கூலாக தான் இருப்பாங்க. என்னங்க இவ்வளோ தூரம் வந்திருக்கோம், இப்போ இந்த சில எடுத்துடலாம் சார், ரொம்ப அப்படி கேஷுவலாகவே இருந்து நம்ம தான் கொஞ்சம் பதட்டப்படுவோம், அவங்க ரெண்டு பேருமே பதட்டப்பட மாட்டாங்க. ரொம்ப நல்லா. அதுவும் லைவ் லொக்கேஷன்ஸ் இது பூரா பார்த்தீங்கன்னா காட்டுக்குள்ளே போய் எங்கள் இப்போ ஒரு டிஎஃப்ஓ ஆஃபீஸில் டிஎஃப்ஓ ஆஃபீஸ்லேயே போய் ஷூட் பண்ணோம். அந்த விஷயங்கள்லாம் ரொம்ப புதுசாக இருக்கும். இது ஒரு நல்ல பதிவு அப்படின்னு தான் சொல்லணும். இதில் நானும் ஒரு அங்கமாக இருக்கேன் அப்படிங்கிறது வந்து ரொம்ப சந்தோஷம்.
வராது, கொஞ்சம் நான் பதட்டத்தில் இருக்கிறேன். எனக்கு இந்த திரைப்படத்தை இயக்கிறதுக்கான வாய்ப்பு கொடுத்த என்னுடைய தயாரிப்பாளர் திரு நேரு நகர் நந்து சார் அவர்களுக்கும், இணை தயாரிப்பாளர் இருக்கிற திரு ஷியாம் சார் அவர்களுக்கும், திரு பத்ரி சார் அவர்களுக்கும் என்னுடைய நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். அப்புறம் இந்த படத்தில் வேலை பார்த்த அனைத்து கலைஞர்களுக்கும் நடிகர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தினை கூறி உங்கள் எல்லாத்துக்கும் என்னுடைய இன்னொரு வணக்கத்தினை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி.
மாலை நேரத்திலே இப்படிப்பட்ட செய்தியாளர்கள், அன்பு செய்தியாளர்கள் அத்தனை பேரும் அரங்கு நிறைய இணைந்து நாங்கள் இருக்கிறோம், தைரியமாக இருங்கள் என்று எங்களை உற்சாகப்படுத்தும் முகமாக இருக்கிறதை நினைத்து நான் இந்த மாலை நேரத்திலே மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். உங்கள் அத்துணை பேரையும் இருகரம் கூப்பி எங்களுக்கு நல்ல ஆதரவு தாருங்கள் தாருங்கள் என்று கேட்டுக்கொள்கிறேன். ஸ்டாலின் ராமலிங்கம் அவர்கள் இந்த கதையை என்னிடத்திலே, என்னோட அலுவலகத்திலே கோயம்புத்தூரிலே தொடர்பு கொண்டு சொன்ன பொழுது, இந்த மக்களுக்கான, காடு சார்ந்த மக்களுக்கான தீர்வு என்கிற முகமாக இதனுடைய கிளைமாக்ஸ் என்றது. அதை மிகச் சிறப்பாக அவர் என்ன சொன்னாரோ அதை அத்துணையும் மிகச் சிறப்பாக அந்த திரைக்காவியத்தை அரசாங்கத்திற்கே ஒரு யோசனையை, நல்ல யோசனையை தருகின்ற முகமாக செய்திருக்கிறார். எண்ணி துணிக கருமம் துணிந்தவன் எண்ணுவம் என்பது இழுக்கும்பா. அப்படி நடுவுல பல சோதனைகள் வந்தாலும், ஏன்னா அதிகப்படியான பொருட்செலவு, நாம் எதிர்பார்த்ததை விட மிக அதிகப்படியான பொருட்செலவை எதிர்கொண்டோம். அதையெல்லாம் தாண்டி ஒரு அற்புதமான ஒரு செய்தியை, நல்ல சங்கதிகளை இந்த சமூகத்திற்கு மிகுந்த அக்கறையோடு ஒரு பொழுதுபோக்கு சித்திரமாக, நல்ல பொழுதுபோக்கு சித்திரமாக பொருட்செலவில் செய்திருக்கிறோம். எல்லா திரைப்படங்களும் பொழுதுபோக்காக அமையும். இந்த திரைப்படம் பொழுதுபோக்கோடு ஒரு நல்ல செய்தியை தமிழ் துறையுலகுக்கு தந்திருக்கிறது. எங்களுக்கு நீங்கள் நல்ல ஆதரவு தர வேண்டும். இன்றைக்கு இசை வெளியீடு செய்துவிட்டு வந்திருக்கிறோம். இந்த ஐந்து பாடல்களும் மிகச் சிறப்பாக கவிஞர் யுகபாரதி அவர்கள் செய்திருக்கிறார்கள். பாடல் வரிகளை அமைத்து தந்திருக்கிறார்கள். திரு கே அவர்கள் மிகச்சிறந்த இசையை வருங்காலங்களிலே மீண்டும் ஒரு இளையராஜா வந்துவிட்டார் என்று என்னால் உறுதியாக சொல்ல முடியும். அவர் மிக தன்னடக்கத்தோடு இந்த சபையிலே சொன்னார்கள். என்னை பார்த்தா அப்படி தெரியாதுன்னு சொன்னார். நான் பார்த்த உடனே சொன்னேன், இவர் கண்டிப்பாக ஜெயிப்பார் அப்படின்னு சொல்லி. ஏன்னா அவர் ரொம்ப தன்னடக்கம் இருக்கு, மிகப்பெரிய இடத்திற்கு வருவார். தம்பி Vidharth அவர்களும் மிகச்சிறந்த நடிப்பை தந்திருக்கிறார்கள்.
எல்லாவற்றிற்கும் மேலாக எங்களோடு நீங்கள் அத்துணை பேரும் இருக்கிறீர்கள். இந்த திரைக்காவியத்தை நமது சமூகத்திற்கு எடுத்து சென்று ஒரு நல்ல செய்தியை தர வந்திருக்கிற எங்களுடைய சக்கரவர்த்தி பிலிம் இன்டர்நேஷனல் நிறுவனத்திற்கு நீங்கள் நல்ல ஆதரவு தந்திட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, இந்த அற்புதமான வாய்ப்பை நல்கிய காடு திரைப்படக் குழுவினருக்கெல்லாம் என்னுடைய நல்ல நன்றிகளை வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, புரட்சி கவிஞன் பாரதிதாசன் மிக அழகாக சொல்லுவான், எங்கள் வாழ்வும் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு, எங்கள் பகைவர் எங்கோ மறைந்தார் இங்குள்ள தமிழர்கள் ஒன்றாதல் கண்டே, கங்கை போல் காவிரி போல் கருத்துக்கள் ஊறும் உள்ளம் எங்கள் உள்ளம், வெண்கொடுமை சாக்காட்டில் விளையாடும் தோள்கள் எங்கள் வெற்றி தோள்கள் என்று சொல்லுவான். அப்படி இந்த படக்குழுவினரே அத்துணை பேருடைய தோள்களும் வெற்றி தோள்களாக மலர வேண்டும். நீங்கள் அத்துணை பேரும் இவர்களை வாழ்த்த வேண்டும், வழிநடத்த வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த நல்ல வாய்ப்பினை நல்கிய அத்துணை பேருக்கும் என்னுடைய மாலை நேர வணக்கங்களை தெரிவித்துக் கொள்வதோடு, இந்த அற்புதமான வாய்ப்பை இந்த மாலை நேரத்தில் ஏற்படுத்தி கொடுத்த திரு நிக்கில் முருகன் அவர்கள் இந்த படத்தினுடைய பிஆர்ஓவா இருக்கிறாரு. அவருக்கு முதலிலே என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளை காணிக்கையாக்கிக் கொள்கிறோம்.
ஸ்டாலின் வந்து நான் ஹீரோ ஆகிறதுக்கு முன்னாடியே நான் இப்போ சின்ன சின்ன கதாபாத்திரம் பண்ணிட்டு இருக்கலே என்னை நீண்ட கால நண்பர். அவர் கூட ஒரு நாலஞ்சு இயக்குநர்கள், உதவி இயக்குநர்கள் எல்லாருமே இருந்துட்டு படம் பண்ணோம் படம் பண்ணோம் அப்படின்னா, அப்போ ஸ்டாலின் எனக்கு அப்போவே சொன்னார், மைனாக்கு முன்னாடியே வந்து இந்த கதை வந்து அப்போ என்னோட காஸ்டியூம் இதில் பார்த்தீங்கன்னா அந்த க்ரீன் கலர் அதுதான் நான் ரெகுலராக போட்டுட்ருப்பேன், ஹேர் இதெல்லாம். அதை பார்த்தோன்னா நீ தான் என்னுடைய படத்தில் நாயகன் ஒன்று வச்சு எடுப்பேன் எடுப்பேன் அப்படின்னு. நான் ஏதோ காமெடி பண்ணுறாரு அப்படின்னு அசால்ட்டாக விட்டுட்டேன். அப்போ வந்து எல்லா உதவி இயக்குநர்களும் உட்காந்து பேசும்போது நல்ல கதை இருக்குது, நல்ல ப்ரொடியூசர் கிடைக்கணும், நல்ல ப்ரொடியூசர் கிடைக்கணும் அப்படின்னா அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே பேசிப்பாங்க. அப்புறம் நான் மைனா முடிஞ்சது, மைனா முடிஞ்சதுக்கப்புறம் பண்ணுறேன் பண்ணுறேன்னு ஒரு ப்ரொடியூசர் பார்த்துக்கிட்டே இருக்கேன், சொல்கிறேன் சொல்கிறேன்னு. ஒரு நாள் கோயம்புத்தூரில் நான் இது இதில் ஈரோட்டில் இருந்தேன், கோயம்புத்தூரில் வாங்க ப்ரொடியூசர் பிடிச்சாச்சு, ப்ரொடியூசர் மீட் பண்ணோம் அப்படின்னா. அப்புறம் நான் ப்ரொடியூசரை வந்து மீட் பண்ணும்போதே எல்லாருமே அவரை பற்றி எல்லாரும் நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. நான் அவரை மீட் பண்ணும்போதே நல்ல உபசரிப்பு, ஒரு தமிழனுக்கு வந்து மெயின் முக்கியம் என்னென்னா உபசரிப்பு. அவரை நான் சந்திக்கும் போதே மதியானம் லஞ்சில் உணவகத்தில் தான் சந்தித்தேன். நல்லா சாப்பிட்டோம். ஆனால் படத்தை பற்றி எதுவுமே பேசலை. என்னை பற்றி விசாரித்தாங்க, பேசினா எப்படி இருக்கீங்க என்ன இருக்கீங்கன்னு, கூடிய விரைவில் நம்ம சந்திப்போம் அப்படின்னாங்க. என்ன படத்தை பற்றி போனால், ஆனால் படத்தை பற்றி இல்லாமல் மித்த மித்தபடி எல்லாம் பேசிட்டு நல்லா உபசரித்து நல்லா சாப்பிட்டுட்டு வந்துட்டேன். அப்புறம் ஒரு ஆறு மாதம் கழித்து இந்த மாதிரி படம் துவங்குறோம் அப்படின்னு சொல்லி அப்போ மீட் பண்ணோம், படத்தை ஆரம்பித்தோம். அப்போ எனக்கு சொல்லும்போது ஸ்டாலின் ராமலிங்கம் சொல்லையில் ஒரு பட்ஜெட் ஒன்று சொல்லியிருந்தார், இந்த பட்ஜெட்டில் தான் படம் அப்படின்னு. அப்போ அப்படி தான் ஆரம்பிச்சது. ஆனால் இந்த படம் நான் பண்ணதுலேயே பெரிய பட்ஜெட் மூவி இதுதான். நிறைய பொருள் செலவு. அது வந்து உண்மையிலேயே வந்து இது லக்கி பர்சன் வந்து நான் இல்லை, லக்கி பர்சன் வந்து இயக்குனர். ஏன்னா முதல் படத்தில் வந்து அவர் என்னெல்லாம் எதிர்பார்த்தாரோ அவ்வளோ விஷயமும், கேமராமேனுக்காக இருக்கட்டும், கேமராமேன் சார்லாம் வந்து கிட்டத்தட்ட இந்த படத்தில் ஒரு ஐம்பத்தி ரெண்டு நாள் ஜிம்மி ஜிப்பு யூஸ் பண்ணியிருக்காங்க. ஒரு இருபத்தாறு நாள் மேலே ஸ்டெடிகாம் யூஸ் பண்ணியிருக்காங்க. எல்லா கேமரா அலெக்ஸால தான் முதல்ல ரெட்டில் போகலான்னாங்க, அப்புறம் அலெக்ஸா ஹெச்டி வேணும்னாங்க, அது கேட்டதெல்லாம் கொடுத்தாரு. அப்புறம் ஸ்டாலின் ராமலிங்கம் வந்து ஒரு இசையமைப்பாளர், ஆல்ரெடி ஒரு ரெண்டு சாங் கம்போஸ் பண்ணி வச்சுருந்தார். ஆனால் ப்ரொடியூசர் சார் வந்து சொன்னாங்க, இல்லை நல்ல மியூசிக் டைரக்டர், பெரிய மியூசிக் டைரக்டராக போகும் அப்படின்னு. அப்படி ஆரம்பிச்சு தான் கே அவர்கள் மீட் பண்ணி அந்த சாங்ஸ் இது பண்ணோம். யுகபாரதி அண்ணா அவருடைய பாடல் எனக்கு ரொம்ப நாள் ஆசை. எனக்கு அவர் கூட வந்து அவர் பாட்டு எழுதி நான் நடிக்கணும்னு ஆசை. ஆனால் அது என் கையில் இல்லையே, இயக்குனர் கையில் இருக்குது, எப்படியா அமையணும்னு அப்படி ஒரு வாய்ப்பு இதில் அமைஞ்சுது. இந்த படம் என்னெல்லாம் தேவைப்படுது, அதான் ஒரு நல்ல கதையுள்ள படம். ஆனால் அது ஒரு ஆர்ட் ஃபிலிம் கிடையாது. நரேன் சார் சொன்ன மாதிரி இதை ஒரு கமர்ஷியல் மூவ்மெண்ட் அப்படின்னா கமர்ஷியல் எலிமெண்ட்ஸ் இது எல்லாமே சேர்த்து ஒரு நல்ல முழு நீள ஒரு நல்ல ஒரு entertainment மூவியாக எடுத்திருக்கோம் அப்படின்னா அது காரணம் நந்து சார் அவர்கள் தான். வந்து அவர் என்னெல்லாம் எதிர்பார்த்தாரோ அதை பூரா கேட்டது எல்லாமே கிடைச்சது. ஆக்சுவலாக ஒரு லாஸ்ட்ல கிளைமேக்ஸில் ஃபைட் சீக்வன்ஸ் எடுத்துட்டு இருக்கோம். மாஸ்டர் வந்து சொல்கிறாங்க, எனக்கு இந்த இடத்துல வந்து வைஸ் கேம் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னா. ஒன்று வைஸ் கேம் என்ட்ரன்ஸ் இல்லை, நான் ஒரு எனக்கு வைஸ் கேம் அது என்னன்னு தெரியாது, என்னங்க அது சொல்லுங்க அப்படின்னு. ஒன்று ப்ரொடியூசர் சார்கிட்ட சொன்னோன்னா வைஸ் கேம் பாம்பேல தான் இருக்குது, ஆனால் அது வரத்துக்கு ஒரு நாள் தான் தேவை, ஆனால் மூணு நாள் வாடகை கொடுக்கணும், அதுக்கு வாடகை ரெண்ட்டு ஒரு லட்சத்துக்கு மேலே அப்படின்னா. அது எதுவாக இருந்தா முன்னாடியே சொல்லியிருந்தா ஏற்பாடு பண்ணிக்கலாம். ஒரு நாள் ஷூட்டிங்கை நிப்பாட்டி அடுத்த நாள் ஷூட் பண்ணோம். அது என்னன்னு படம் கதை கேட்டுருச்சு, அந்த கதை கேட்டதுக்கு அதை நீங்கள் செஞ்சிடுங்க அப்படின்னு. இப்படி ஒரு ப்ரொடியூசரை நான் பார்த்ததே கிடையாது. அது என்னன்னா வெறும் இவங்க வந்து ஆக்சுவலாக அதான் சொன்னேன், ஒரு பணம் போட்டு முதல் பண்ணிட்டோங்கிறது மட்டும் இல்லை, இவங்களுக்கு சினிமா மேலே இருக்கிற ஒரு ஆசை தான், அக்கறை தான். ஏன்னா ஷாம் சாராக இருக்கட்டும், பத்ரி சாராக இருக்கட்டும், அவங்களுக்கும் வந்து சினிமாவை பற்றி நிறைய தெரிஞ்சிருக்கு. அப்போ இந்த படத்துக்கு என்னெல்லாம் தேவையோ அவங்களே இன்புட் நிறைய கொடுத்தாங்க. டேரக்டர் வந்து சில விஷயங்கள் கேட்கறதுக்கு நம்ம எப்படி இது கேட்கறது, செலவு நிறைய ஜாஸ்தி ஆகிட்டு இருக்குன்னு, ஆனால் இது இருந்தால் நல்லா இருக்கும், இதை செய்யுங்கன்னு அவங்களே வாலண்டரியாக வந்து செய்ய ஆரம்பித்தாங்க. இப்படி ஒரு ப்ரொடியூசர் கிடைக்கிற எனக்கு உண்மையிலே ஒரு ரொம்ப சந்தோஷமான விஷயம். இந்த தயாரிப்பாளருக்காகவே இந்த படம் இன்னும் பெரிய லெவலுக்கு போகணும். ஏன்னா இப்படி ஒரு ப்ரொடியூசர் தமிழ் சினிமாவுக்கு தேவை, அது ரொம்ப முக்கியம்.
அகர வரியில், பெண் கவியில், காவியத் தமிழில், புத்தெழுச்சியில்.
போர்த்தமிழ் மீடியாவின் தமிழில் தினமும் உலகை புதிதாய் காணலாம்.